வசூல் பண்ணது நாங்கள், பள்ளிவாசலை இடித்தது நாங்கள், 10 வருஷமாக கட்சி நடத்துனாங்க, கட்சியை கண்டுபிடிச்சது நாங்கள், பேர் வச்சது நாங்கள். ஆனால் கடைசியில் நீங்கள் வந்து சரி ஒரு பிற்படுத்தப்பட்ட ஒருத்தரை வந்து பிரதமராக்கி நாங்கள் ஆட்டையை போடலான்னு பார்த்தா நீங்கள் எங்களை ஏமாற்றி எல்லாத்தையும் நீங்கள் ஆட்டையை போட்டு போனீங்கன்னா இப்போ நாங்கள் எதுக்கு இருக்கோம் அப்படின்ற ஒரு சண்டை வந்து வந்துருச்சு. வர வேணான்னு யாரை வச்சு சொல்ல வருவாங்க? அவர்கள் கண்ணை விரலை வச்சு அவர் கண்ணை ஒரு பிராமணர் இயக்கத்தை வைத்து இவரே வர வேணான்னு சொல்ல வச்சுன்னா அவங்க பார்த்துருப்பாங்க, நம்ம இவ்வளோ முட்டாளா இவ்வளோ நாள் அறிவாளி நினச்சிட்டு இருந்தோம்னு சொல்லி இப்போ கொஞ்சம் சுதாரித்து இல்லை இல்லை விடக்கூடாது வர வைப்போம்னு சொல்லி வச்சுருக்காங்க. இந்த நேவி அக்கா சொன்னாங்கல்ல, 5 ஹெலிகாப்டர் 41,000 பேர் அக்கா, 5 ஹெலிகாப்டர் 41,000 பேரை உயிர் காப்பாற்ற வைக்கப்பட அளவுக்கு சக்தி இருக்குது ஹெலிகாப்டரில். ஒரே ஒருத்தரை கொண்டு வந்து கோயிலை காட்டி மேலேயே வச்சு காட்டுங்க, எட்டி பார்க்க. கோயில் கும்பாபிஷேகம் பார்த்துட்டீங்களா, டெல்லி போகலான்னு கூட்டு வர முடியாதா? அதுக்குள்ளே அவர் உடல்நிலை என்ன ஆயிரப்போகுது? அதிகார மையம் குஜராத்திகள் கண்ட்ரோலில் இருக்கணுமா, பிராமணர்கள் கையில் இருக்கணுமா? இந்த வாரம் தான் அங்கே போயிட்டு இருக்கு. அதில் மோடி ஜெயிச்சிட்டார். பிராமணர்களை குலத்தொழிலை மட்டுமே செய்ய வேண்டும். பிராமணர்கள் இருக்கலாம். ராமர் கோயிலில் ஜி வந்து அந்த சிலையோ எதையோ அந்த கும்பத்தையோ கொண்டு போகும்போது பூசாரிகளாக பிராமணர்கள் இருக்கலாம், யாக குண்டம் வளர்ப்பவர்களாக பிராமணர்கள் தான் இருப்பாங்க. ஆனால் விஐபியாக அவங்க இருக்க மாட்டாங்க. நாளைக்கு ஜெயிலுக்கு போகிறது யாருன்னா நிர்மலா சீதாராமன் தான் இருக்கும். ஆட்சி மாறி ரஃபேல் யார் பீரியல் நடந்தது அப்படின்னா அப்போ அமைச்சராக இருந்த மேலே வழக்க போடுவாங்க, ஜியோ சின்ன ஜியோ ஒதுங்கிடுவாங்க. நான் உள்துறையில் இருந்தேன், எனக்கு ரஃபேல் நான் பார்த்ததே இல்லைன்றவாங்க. கடைசி அண்ணாமலை கூட சொல்ல என்கிட்ட பில்லு இருக்குங்க, நான் ரஃபேல் வாட்ச் தான் வாங்கினேன், ரஃபேலை பற்றி நான் என்ன ஒன்றும் பேசலைன்றாங்க. உண்மையிலே நிர்மலா சீதாராமன்லாம் பாவம் தாங்க. அந்த அம்மாவோட உணர்வை தூண்டி விட்டு கொண்டு போய் சண்டைக்கு நிறுத்துகிற கொலையாடி சண்டை மாதிரி நீ போடுன்னா அடி வாங்குறது யார்? அந்த அம்மா. ஆனால் அது ஒன்றுமே சம்பாதிக்கும்.
வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைய விருந்தினர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
மோடியினுடைய அல்லது RSSனுடைய கனவை மோடி நிறைவேற்றுகிறார், ராமர் கோயில் திறக்க போறாங்க அப்படிங்கிற விஷயங்கள் போயிட்டு இருக்கிறது. இதுல வந்து பாத்தீங்கன்னா முதல்ல அத்வானிக்கு அழைப்பு இல்லை அப்படின்னாங்க, பரபரப்பாச்சு. அப்புறம் மறுபடியும் இல்லை இல்லை வர வேண்டாம்லாம் நாங்கள் சொல்லலை, அவருக்கு மரியாதையோடு வந்துட்டு போட்டோம் அப்படிங்கிற மாதிரியும் வந்திருக்கிறது. இப்போ ஏன் அப்படி ஒரு நியூஸ் கசிய விடப்பட்டது? அங்கே உள்ளுக்குள்ள என்ன மாதிரியான டைஅப் யார் யார் கூட போட்டுக்கிட்டு இருக்கா, யாரை குறி வைக்கிறாங்க சார் பிஜேபி RSS?
இல்லை, அதாவது என்னென்னா நீங்கள் RSS கனவை வந்து ஜி நிறைவேற்றுறாருன்றது எப்படின்னா, ரொம்ப நாள் கல்யாணம் ஆகாமல் 28 வயசில் ஒரு பொண்ணு இருக்குன்றது, ஒருத்தர் வாழ்க்கை கொடுத்துட்டாரு அப்படின்னு பார்த்தா அவர் யாருன்னு பார்த்தா அவருக்கு 70 வயசு ஆகுதுன்ற கதை தான் இது. புரியுது உங்களுக்கு? அது நீ வாழ்க்கை கொடுத்தான்னா கொடுக்கல என்னன்ற மாதிரி நம்ம ஜி வந்து RSS கனவை நிறைவேற்றலை, RSSோட நெருக்குதலுக்கு அவர் வந்து சம்மதிச்சிருக்காரு. அதுவும் இந்த சிலையை நான் தான் வைப்பேன் இருக்கார், நீ வைக்கக்கூடாதுன்னு இருக்கார். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், பிராமணர்களை ஒட்டுமொத்தமாக ஒதுக்கிட்டாங்க. இது வந்து என்னன்னா அவர்கள் காதுக்கு அறிவுக்கு எட்டிடுச்சு. இல்லை இதில் கூட்டி கழிச்சு இப்போ நம்ம தான் தமிழ் சேனல்லே நம்ம தான் அந்த விஷயத்தை நம்ம முதல் முறையாக வெளியில் கொண்டு வந்து என்னென்ன வெளியில் சொன்னோம் கொண்டு வந்து, இது பெரிய விஷயம்லாம் கிடையாது. ஒரு பிராமணன் கூட இல்லாமல் பிராமணர்களை குலத்தொழிலை மட்டுமே செய்ய வேண்டும். பிராமணர்கள் இருக்கலாம், ராமர் கோயிலில் ஜி வந்து அந்த சிலையோ எதையோ அந்த கும்பத்தையோ கொண்டு போகும்போது பூசாரிகளாக பிராமணர்கள் இருக்கலாம், யாக குண்டம் வளர்ப்பவர்களாக பிராமணர்கள் தான் இருப்பாங்க. இப்போ வர வழியில் வரவேற்கிறது அவங்களா தான் இருப்பாங்க. ஆனால் விஐபியாக அவங்க இருக்க மாட்டாங்க. கோயில் திறப்பு விழாவில் அவங்க இப்போ கல்வெட்டுலேயே இதுலேயும் பேர் வந்துடாது. மோடிஜி அமித்ஷாஜி பேர் வரும். அமித்ஷாஜி பேர் கூட வராது, மோடிஜி பேர் வரும். ராமர் கோயில் கட்டியது யார்? மோடிஜி. முதல் முறை கலச பூஜை செய்தது யார்? மோடிஜி. முதல் முதல் கும்பாபிஷேகம் செய்தது யார்? மோடிஜி. கோயில் முழுமையாக கட்டி முடிப்பதற்கு முன்பே தேர்தல் அவசரம் காரணமாக ராமர் சிலையை உள்ளே வைத்தது யார்? மோடிஜி. அதாவது முழு கோயிலும் கட்டுவதற்கு இன்னும் 2 வருடங்கள் இருக்கும்போது அவசர அவசரமாக அந்த கோயிலை திறந்து வைத்தவர் யார்? மோடிஜி. இப்படி வரலாற்றில் முதல்ல அவசரப்பட்டு டப்புன்னு பண்ணிடணும். ஏன்னா 2 வருஷம் கழிச்சு என்ன இருப்போம், என்ன உலகம் எங்கே போகும்னே சொல்ல முடியாது. எல்லா வரலாற்றில் இடம் பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் இல்லாமல் ஒரு பிராமணர்கள் கூட இந்த கிரெடிட் எடுத்துடக்கூடாது. அவர்கள் தான் காலங்காலமாக தூண்டி விட்டு எல்லாத்தையும் இடிக்க வைத்து, இடித்ததும் கூட அத்வானிஜியும் கூட முரளி மனோகர்ஜியும் சரி, அவரும் வந்து பிராமண சம்பிரதாயங்களை 100% கடைபிடிக்கக்கூடிய ஒரு எப்படின்னா ஒரு அரசியல் ஞானிகள்னு சொல்லலாம். அவர்களே வரவேணான்னு எவனா லெட்டர் போடுவானுங்க. வான் கூப்பிடலைனாலே அவமானங்க, பெரிய அவமானம். இப்போ நீங்கள் ஒரு கல்யாணத்துக்கு கூப்பிட்றோம், வான் கூப்பிடல அப்படின்றது பெரிய அவமானம், போக மாட்டாங்க. பர்டிகுலராக வம்பா உங்களுக்கு ஃபோனை போட்டு கல்யாணம் வச்சுருக்கேன், தயவு செய்து இந்த பக்கம் வந்துடாதீங்க, பார்த்துக்குங்க, ஏன்னா வந்தீங்கன்னா உயிர் போயிடும். எப்படி மிரட்டல் பாருங்க. யாராவது கேட்டால் கோர்ட்லேயே நாளைக்கு கேசஸ் போடுறாங்க, எப்படிங்க அவரை வந்து மிரட்டுறீங்க? இல்லைங்க, அவர் வயசாயிருச்சு செத்துருவாருன்றதுக்காக நம்ம அப்படி சொன்னாங்க அப்படின்னு சொல்லி அப்படி மாற்றி விட்டாங்க. இப்போ வந்து இந்த நாடு முழுவதும் இது பரவிடுச்சு. அப்போ கோயிலை இடித்தவருக்கே அழைப்பு இல்லையா அப்படிங்கும்போது எப்படி இருக்கும்? அப்போ இந்தி பெல்ட்டில் கொஞ்சம் இது பேரை கெடுத்துருன்னு சொல்லி RSS பயந்துட்டாங்க. RSS இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தது பூராமே நடக்குது. ஒரு பிற்படுத்தப்பட்ட கம்யூனிட்டியை சேர்ந்த ஒரு மோடி ஜி வந்து பிராமணர்களை பூரா நல்லது செய்கிற மாதிரியே செஞ்சு, இது மாதிரி சில பேர்லாம் என்ன செய்வாங்கன்னா, ஒரு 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 ஷார்ட் ஃபிலிம்லாம் ஒன்று வந்தது, அது வந்து ரொம்ப ஃபேமஸாக. என்னென்னா, ஒருத்தன் வந்து தன்னுடைய மனைவி வந்து சொல்லிடுவா, மாமியார் வீட்டில் இருக்கக்கூடாது, என்ன செய்வியோ எது செய்வியோ உங்கள் அம்மாவை கூப்பிட்டு போயிருன்னு. அக்கா இவன் என்னன்னா அம்மா மேலே பாசத்தை செலுத்தி வாங்கம்மா கோயிலுக்கு போகலான்னு சொல்லி அவங்கள ரொம்ப சாப்பாடெலாம் வாங்கி கொடுத்து அவங்க பிடிச்சதெல்லாம் வாங்கி கொடுத்து ஒரு பஸ்ஸில் ஏற்றி அங்கேயும் இங்கேயும் கொண்டு போய் திருப்பதியில் கொண்டு கூட்டத்துக்குள்ளே விட்டு வந்துடுவான்.
சரியா? ஸோ அந்த மாதிரியான பாசம் தான் இது. புரியுதா உங்களுக்கு? பிராமணர்களை அப்படியே வாங்க, உங்களுக்காக தான் நான் இருக்கேன் எல்லாம் கொண்டு போய் அந்த கங்கை கரை ஓரமாக அவங்கள தண்ணியில் தள்ளி விட்டு, இங்கே அங்கே பாரு அந்த இதில் பெயிண்ட் டப்பா காமெடி பாரு, அந்த மாதிரி பண்ணிட்டு கிணத்த ஆட்டையை போட்டவர் ஜி தான்றது அவங்களுக்கு வந்து இப்போ தான் புரியாது. ஏன்னா பொதுவாகவே பிராமணர்கள் அறிவுஜீவிகள்னு அவர்களாகவே சொல்லிக் கொள்வாங்க இல்லையா?
இந்த மதுவந்தி போல சுப்பிரமணிய சாமி
பொதுவாகவே மதுவந்தி எல்லாருமே அறிவாளிகள் அவங்க நினச்சிப்பாங்க. ஆனால் அவங்க நினச்சிப்பாங்க நம்மளை மாதிரி ஒரு அடிமுட்டாள் எவனுமே கிடையாதுன்ற மாதிரி அவங்கள ஃபீல் பண்ண வச்சாரு ஜி. டப்புன்னு பார்த்தாங்க, அத்வானி வருவார் அப்படின்ட்டாங்க. அது புரிஞ்சிருச்சு அவங்களுக்கு, டக்குன்னு தெரிஞ்சு போச்சு. இல்லை இதில் வேறு ஏதோ உள்குத்து இருக்குன்னு சொல்லி நீங்கள் வாங்கன்ட்டாங்க. ஏங்க இவ்வளோ கூட்டம் இருக்குது, இவ்வளோ பாதுகாப்பு இருந்தால் கூட ஒரு வயதான மனிதர் கூட்டம் அது பாட்டுக்கு இருக்குங்க. விஐபிங்க, அவர் பிரதமராக இருந்திருக்க வேண்டியவர் இந்த நாட்டில், ஜனாதிபதியானாலும் இருந்திருக்க வேண்டியது. ரப்பர் ஸ்டாம்ப், அந்த ரப்பர் ஸ்டாம்ப்லேயும் வந்து ஈயத்தை காய்ச்சி ஊற்றுற மாதிரி ஊற்றி விட்டாங்க. ஸோ அப்போ அவரை வந்து ஒரு ஹெலிகாப்டரில் கூப்பிட்டு வந்து, இந்த நேவி அக்கா சொன்னாங்கல்ல, 5 ஹெலிகாப்டரில் 41,000 பேர் அக்கா, 5 ஹெலிகாப்டரில் 41,000 பேரை உயிர் காப்பாற்ற வைக்கப்பட அளவுக்கு சக்தி இருக்குது ஹெலிகாப்டரில். ஒரே ஒருத்தரை கொண்டு வந்து கோயிலை காட்டி மேலேயே வச்சு காட்டுங்க எட்டி பார்க்க. எப்படி கதவெல்லாம் நல்லா லாக் பண்ணி பெல்ட்டெல்லாம் போட்டு கோயில் கும்பாபிஷேகம் பார்த்துட்டீங்களா, டெல்லிக்கு போகலான்னு கூப்பிட்டு வர முடியாதா? அதுக்குள்ளே அவர் உடல்நிலை என்ன ஆயிரப்போகுது அப்படின்னு ஒரு கேள்வி வரும்ல. அதை ஏன் செய்யவில்லைன்றது உள்ளுக்குள்ளே கசாமசான இருக்குது. வசூல் பண்ணது நாங்கள், பள்ளிவாசலில் இடித்தது நாங்கள், 10 வருஷமாக கட்சி நடத்துனாங்க, கட்சியை கண்டுபிடிச்சது நாங்கள், பேர் வச்சது நாங்கள். ஆனால் கடைசியில் நீங்கள் வந்து சரி ஒரு பிற்படுத்தப்பட்ட ஒருத்தரை வந்து பிரதமராக்கி நாங்கள் ஆட்டையை போடலான்னு பார்த்தா, நீங்கள் எங்களை ஏமாற்றி எல்லாத்தையும் நீங்கள் ஆட்டையை போட்டு போனீங்கன்னா இப்போ நாங்கள் எதுக்கு இருக்கோம் அப்படின்ற ஒரு சண்டை வந்து வந்துருச்சு. அது 8-10 மாதத்துக்கு முன்னாடியே வந்துருச்சுன்னு வச்சுங்களேன். அது உச்சகட்டத்தை அடையுது. உடனே தான் அந்த இந்த வாங்க ஏழைகளான்னு வாங்கல, பணம் கட்டுக்கட்டாக வச்சுருப்பாங்க, உங்களை பார்க்க ஏழைகளாக தெரியுது. அந்த மாதிரி பிராமணர்களை பூரா ஏழைகளாக்கி விட்டாப்புல மோடி. வருஷத்துக்கு வந்து 80 லட்சம் சம்பாரிச்சா கூட நீ ஏழை தான் அப்படின்ற மாதிரி கொண்டு வந்ததெல்லாம் இவர்களை சப்பக்கட்டு கட்டுறதுக்கு இது பண்ணுறதுக்கு. ஆனால் அதை வச்சு அப்பப்போ ஆஃப் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. பிராமணர்களுக்கு அதை கொடுக்கறது கொடுக்க, கோயிலெலாம் உங்களுக்கு வாங்கி தரேன், தமிழ்நாட்டில் உள்ள கோயிலை பூரா உங்களுக்கு வாங்கி தரேன் போதுமா, நீங்கள் அண்ணாமலைன்னு ஒரு ஆள் அனுப்பியிருக்கேன், பிரச்சனை பண்ணிகிட்டே இருப்பாங்க. கடைசியில் கேஸை போட்டு ஏதாவது ஒன்று பண்ணி கோயில் ஆட்டையை போட்டுருவோம், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற அளவுக்கு இதெல்லாம் சொல்லி வச்சா கூட அவர்கள் நம்ம ஏமாற்றப்படுகிறோமோ அப்படின்றது இந்த ராமர் கோயில் விவகாரத்தில் தெரிஞ்சு போச்சு. நம்மளே கூப்பிடல அப்படிங்கும்போது சரி ஜி வந்து நம்மளை கூட்டு போய் கருவறுக்கிறாரோ அப்படின்னு ஒரு பயம் வந்ததுக்கப்புறம் இப்போ உள்ளுக்குள்ளே உள்குத்து பேச்சு பேச்சு அதெல்லாம் வருவார், அத்வானி வருவார். ஆனால் அங்கேயும் என்ன சொல்லுவாங்கன்னா கிட்ட விட மாட்டாங்க, தூரத்தில் காமிச்சு அந்த ஃபோட்டோவில் இருக்க விடாமல் பண்ணி விட்டுருவாங்க. அதுவும் நடக்கும்.
ஏன்னா அது அது கடகால் போட்டப்பயே யோகி கூட ஃப்ரேம்ல கிடையாது. அவர் மாஸ்க் போட்டு.
ஆமாம், அவரை கொரோனாவை காரணம் காட்டி தூரத்தில் 20 அடி கேப்பில் உட்கார வச்சுட்டாங்க. இப்போ கேமரா ஆங்கிள்லேயே வரவிடாத அளவுக்கு உட்கார வச்சு. ஆனால் யோகிக்கு அதெல்லாம் தெரியாது, அப்புறம் தான் பார்த்துருப்பாப்புல.
அதுக்கப்புறம் வந்து யோகி புரிஞ்சுக்காப்புல, நம்ம ஸ்டேட்டு நம்ம சிஎம்மு நம்மளையே வந்து 10 அடி 20 அடின்னு கொரோனான்ற ஒரு வைரஸை காரணம் காமிச்சு 20 அடி தள்ளி உட்கார வச்சிட்டாங்க. அது இப்போ லேட்டராக புரிஞ்ச உடனே யோகி இப்போ உள்குத்து ஆடி இருப்பாப்புல, ஆடி மோடியை ஒழிச்சா தான் நம்ம வளர முடியும் அப்படின்றதுல தான் இப்போ அத்வானி மேட்டரை உள்ளே இழுத்து ஜி வந்தே ஆகணும்னு கிளப்பி விட்டுருப்பாங்க கூட்டத்தில். இப்போ மோடி ஒன்றும் சொல்லியிருக்க முடியாது, சரி வரட்டும், சரி உங்கள் இஷ்டம், நாங்கள் வர வேணாம்லாம் வர வேணான்னு யாரை வச்சு சொல்ல வர்றாங்க? அவர்கள் கண்ணை விரலை வச்சு அவர்கள் கண்ணை ஒரு பிராமணர் இயக்கத்தை வைத்து ஒரு பிராமணரை அந்த பள்ளிவாசலை இடித்து கோயில் கட்டி இவர்களை வாழ வைத்து கொண்டிருக்க தெய்வமான இவரே வர வேணான்னு சொல்ல வச்சுன்னா அவங்க பார்த்துருப்பாங்க, நம்ம இவ்வளோ முட்டாளா இவ்வளோ நாள் அறிவாளி நினச்சிட்டு இருந்தோமேன்னு சொல்லி இப்போ கொஞ்சம் சுதாரித்து இல்லை இல்லை விடக்கூடாது வர வைப்போம்னு சொல்லி வர வச்சு.
அதாவது இப்போ மோடிக்கு எதிராக அவரால் வீழ்த்தப்பட்டவரும் அவரை வீழ்த்தணும்னு நினைக்கிறவங்களும் அத்வானி யோகின்னு அடுத்தடுத்த தலைமுறைகள் ஒன்று சேர்ந்தா மூத்த தலைமுறை இதுவும் இவர் ஒருவரை பொது எதிரியா வச்சு
ஒன்று சேருதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா பணம் பூரா குஜராத்திகள் கையில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க. இந்த 9 வருஷத்தில் எல்லாத்தையும் பண்ணிட்டு அதிகார பலம் அவர்களுக்கு, பணபலம் அவர்கள் கையில் மாறிடுச்சு. அதுதான் ஜியோடைய பெரிய பலம். ஸோ அதை வைத்து கேம் ஆடி இப்போ ஒவ்வொருத்தரையாக நாடு கடத்திடுவாங்க. விஸ்வ இந்து பரிஷத்து, RSS தலைவர்கள், இவர்கள் எல்லாமே அவர்களுக்கும் வயசாயிருச்சு. ரைட்டா? இதே ஒன்று சொல்லாங்க, பள்ளிவாசலை பார்த்து ராமர் கோயில்னு கும்பிட்டுக்கிட்டு இருந்தார் அப்படின்னு ஒரு ஃபோட்டோவை போட்டு இவர் வந்து புத்தி பேதலித்து விட்டது, இவரை வந்து நாடு கடத்துங்கள் அப்படின்னு சொல்லி எங்கேயாவது கொண்டு போய் கோயிலில் உட்கார வச்சுருவாங்க. உட்கார வச்சுட்டு புது தலைவர்களை போடுவாங்க. அண்ணாமலை மாதிரி ஏதாவது IPS முடிச்சவங்க வந்து RSS தலைவராக போட்டு இதை போட்டு ஏதாவது ஒன்று எழுதி கொடுத்து படிக்க வச்சு ஒரு காக்கி பேண்ட்டை மட்டும் தைச்சிருவாங்க. செலவு கம்மி தான். காக்கி பேண்ட்டு, வெள்ளை சட்டை, ஒரு பெல்ட்டு, ஒரு தொப்பி நாளை வாங்கி கொடுத்தா யார் வேணாலும் RSS தலைவர் ஆயிடலான்ற மாதிரி யாராவது புதுசாக நியமித்து இன்னும் பிராமணர்கள் ஒருத்தர் கூட இல்லாத அளவுக்கு பண்ணி விட்ருவாங்க. அல்ல கையாக வச்சுருக்கவன் மட்டும் வச்சுருப்பாங்க. யார் நம்ம இந்த நிர்மலா இப்போ சீதாராமன் மாதிரி அவர்கள் சொல்கிறத அவர்கள் பெரிய தலைவர்கள் நினச்சி கொண்டு இருக்கக்கூடிய அவர்களை வந்து மட்டும் கட்சியில் வச்சுக்கிட்டு அவர்கள்ட்ட எதையா எழுதி கொடுத்து பேப்பரில் பேச விட்டு அவமானப்பட விட்டு அவங்கள அப்படியே சரி பதவி இருக்குல்ல அப்படின்னு அப்படியே போயிடுவாங்க.
ஆனா ஜெய்சங்கர் அதை விட மாட்டாங்க, ஏன்னா அவரோடது வேற.
ஜெய்சங்கர் இல்லைன்னா இவர் இல்லைன்ற கதை தான். புரியுதா உங்களுக்கு? சர்வதேச அரசியலில் ஜெய்சங்கர் கொண்டு போய் ஜியை வந்து அந்த அந்த கம்பியில் நடக்க, அதாவது ஏணி வச்சு கம்பியில் ஏற்றி விட்டு தலையில் குடம்லாம் வச்சு குச்சியெல்லாம் வச்சு விட்டாப்புல. இப்போ வந்து ஜி அந்த இடத்துல இருக்கார், ரஷ்யா பக்கம் சேர்றதுனா அமெரிக்கா பக்கம் சேர்றதான்னு சொல்லி அந்த இடத்துல இருக்கார். ஜெய்சங்கர் கயிறை அத்து விட்டாருன்னு வைங்க, குடத்தோட தலையில் இருக்க குடத்தோட ஜி கீழே விழுந்துடும் சர்வதேச அரசியலில். அதனால் ஜெய்சங்கர் அந்த போல் இழுத்து கட்டுவாங்க பாருங்க, கயிறு கம்பியில் நடக்கிறவங்க, அந்த கயிறு பக்கத்தில் சுத்திகளோட ஜெய்சங்கர் கீழே தான் இருக்காப்புல. அவர் விசுவாசமாக இருக்கார். ஏன்னா இவர் ஏற்றி கம்பியில் நடத்த வைக்க காட்டணுன்றதான் சர்வதேச அரசியல் அவர் முடிவு பண்ணது. அதே மாதிரி ஜியை கம்பியில் ஏற்றி பேலன்ஸாக போயிட்டுருக்காரு, குச்சி வச்சு ஜி தட்டி விட்டால் ஜி மேலே இருந்து விழுந்துடும். ஆனால் ஜெய்சங்கர் மேலே கை வைக்க மாட்டாங்க. அடுத்த ரவுண்டும் இவர்கள் ஜெயிச்சாலும் இது பண்ணாலும் ஜெய்சங்கர் இருப்பார்.
இல்ல, ஆனா அந்த இடம் வந்து இப்ப இவர் வந்து முழுக்க முழுக்க Brahmin Vs Bania போகும்போது மோடி டைரக்டா ஆன்டி பிராமின்ங்கிற இடத்துக்கு வந்துடுறாருல்ல. அது அப்ப RSS
ஆமாம், அது பனியா. அதாவது ஆக்சுவலாக வந்து என்னென்னா, குஜராத்திகள் கண்ட்ரோலில் இந்தியா இருக்கணும், RSS எல்லாமே இருக்கணும். அதிகார மையம் குஜராத்திகள் கண்ட்ரோலில் இருக்கணுமா, பிராமணர்கள் கையில் இருக்கணுமா? இந்த வாரம் தான் அங்கே போயிட்டுருக்கு. அதில் மோடி ஜெயிச்சிட்டார். ஜெயிச்சு பிராமணர்களை கூட வைத்து கொண்டு ஒன்றும் தெரியாத மாதிரி நடித்து பிராமணர்களை ஏமாத்துறோன்னே கடைசி நேரத்தில் தான் ஐயோ காய போட்ட துண்டை காணாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தான் எங்கடா இது, இங்கே தான் குளிச்சுட்டு காய போட்ட துண்டை காணாமேன்ற மாதிரி இருக்குது. அப்புறம் இவங்க சொன்னாங்க, இல்லை காக்கா காக்கா தூக்கிட்டு போய், அதை எப்படி அவ்வளோ பெரிய துண்டை காக்கா தூக்கும், காக்காவோட 10 மடங்கு வெயிட் அந்த துண்டு இருக்கும் அப்படிங்கும்போது தான் இவங்களுக்கு தெரியுது காக்கா தூக்கியிருக்காது, காணாமல் தான் போயிருக்குன்னு இப்போ தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனால் இப்போ துண்டை மீட்க முடியுமான்றது ரொம்ப கஷ்டம்தான் இந்த எலெக்ஷனில்.
ஏன்னா இப்போ இந்த 3 மாநிலத்துல கூட ஒரு எஸ்டி ஒருத்தர் பிரதம இது முதல்வர் ஆக்குறாங்க, ஒரு பிற்படுத்தப்பட்டவர், ஒரு பிராமின் ஒருத்தவரையும் ஆக்குறாருன்னும் போது அப்போ ஒரு அவர்களுக்காகவும் செய்கிறாருங்கிற அந்த ஒரு இமேஜ் இருக்குல்ல பிஜேபிக்குள்ளேயே, அந்த பிராமின்ஸ்லயும் ஒரு செக்ஷன் இவரை விரும்புறாங்கிற இடம் வருது இல்லை மோடியை.
நீங்கள் டம்மி பிராமினை போட்டு நீங்கள் என்ன பிரயோஜனம்? நீ சுப்பிரமணிய சாமியெல்லாம் போட்டிருக்கணும். சுப்பிரமணிய சாமியை கொண்டு வாங்க, வெளியுறவுத்துறைக்கோ இல்லை உள்துறைக்கோ கொண்டாங்க, அப்போ தானே அதிகாரம். டம்மி போஸ்ட்டில் ராஜஸ்தான் முதல்வராக யாராக இருந்தால் என்னங்க, ஒரு 50,000 ஒட்டகம் இருக்கும், ஒரு 50 லட்சம் மக்கள் இருக்கான், அதில் பாதி பேர் தண்ணி கிடைக்காம குடத்தை தூக்கிட்டு சுற்றிட்டு இருப்பான். இவங்களை யார் ஆட்சி பண்ணால் என்ன? நீங்கள் மத்திய அரசில் நீங்கள் ஒரு சுப்பிரமணிய சாமியோ ஒரு முரளி மனோஜ் ஜோஷிக்கு வயசாகி போச்சு, இன்னும் எத்தனை பேர் இருக்காங்கல்ல. ஹெச் ராஜாவை கூட ஏதாவது கவர்னராக போடலாம்ல, அதை போடல. இல்லை, அதாவது பேசக்கூடியவர்கள் எதையாவது ஒன்றை பேசினாலும் பேசுவார்ல அவரே ஏதாவது ஆக்கி விட்டுருக்கலாம்ல. அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் டம்மி பீஸுகளை கூப்பிட்டு வந்து எவ்வளோ ஏதோ கோயிலில் உட்காந்துன்றவரை கூப்பிட்டு நீங்கள் முதல்வராக்கி, அதுவும் டம்மி மாநிலத்தில் போட்டு நீங்கள் பண்ணி என்ன பிரயோஜனம்? மத்திய இதில் நிதித்துறையில் கொண்டாந்து ஒரு பிராமணரை போடுங்க பார்ப்போம், உள்துறையில் போடுங்க பார்ப்போம்.
இல்லை, இப்ப நிதித்துறையில இருக்கிற அம்மையார் வந்து அவங்க
அதை தான் சொல்கிறேன், டம்மி பிராமண ரெண்டு விஷயம் இருக்குல்ல. இப்போ நீங்கள் வந்து இந்த வீடுகள்லாம் கத்தி வச்சுருப்பாங்க தெரியுமா, பெரிய வால் மாதிரி ஒரு எக்கு மாதிரி ஒரு டிசைனுக்கு வச்சுருப்பாங்க.
எக்ஸுக்கு
அது வந்து பார்த்தீங்கன்னா அட்டக்கத்தியாக இருக்கும், அதை வச்சு சண்டை போட முடியுமா? இப்போ சினிமாலாம் செட்டிங்ஸுக்கு கத்தி கொடுப்பாங்க, பெரிய வால் சண்டை, அது பார்த்தா பயங்கரமாக இருக்கும், ஒரு 10 கிலோ கத்தியை வச்சு சண்டை போடுற மாதிரி இருக்கும். அது ஓங்கி அடிச்சிங்கன்னா உடஞ்சி போயிடும். அந்த மாதிரி அட்டை கத்திகளை தானே கொண்டு போய் வச்சுருக்கீங்க. வச்சுட்டு பிராமணர்கள் அங்கே வச்சுருக்கேன் இங்கே வச்சுருக்கேன்றீங்க. நீங்கள் உண்மையான கத்திகளை கொண்டு வைங்க, பிராமண கத்திகளை வச்சு சண்டை போடுங்க பார்ப்போம். இல்லை வைங்க, அழகு பொருளாக வைங்க, வைக்க மாட்டேன். நிர்மலா சீதாராமன்லாம் பாவம் எழுதி கொடுக்குற பேப்பரை பார்த்து பேசுகிறவர், புரியுதா உங்களுக்கு? அவர்களுக்கு உணர்வுகளை தூண்டுறது தான். தூண்டி உங்களை அந்த காலத்தில் தமிழ்நாட்டிலேருந்து விரட்டினாங்களே அந்த திமுக, ஆமாம் போய் இந்த 5 பக்கம் பேப்பர் இருக்குது, போய் ஒரு ப்ரெஸ் மீட்டை வச்சு கற்றுங்கன்னா கத்திடுவார், அவ்வளோதான். அந்த மாதிரி ஜெய்சங்கர் இந்த பக்கமே வர மாட்டாப்புல, பார்லிமெண்ட்லேயே நீங்கள் பார்க்க முடியாது, அவரே எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் வெளில போயிட்டுருப்பார். ஸோ இந்த மாதிரி இவங்க அவங்க அரசியலில் இறங்க மாட்டாங்க. இறங்கினா கவுன்சிலர் சீட்டு கூட ஜெயிக்க முடியாத ஆளை தான் கூட வச்சுருப்பாங்களே தவிர, நீங்கள் சுப்பிரமணிய சாமியை போன்றவர்களையோ வேற ஆளு இல்லை, எல்லாத்தையும் ஒழிச்சிட்டாங்க. ஒழிச்சு காலி பண்ணிட்டாப்புல மோடி. காலி பண்ணி ஒருத்தர் பிராமண தலைவர்னு நீ சொல்கிற யார் இருக்கா? ஒரு காலத்தில் இந்த பக்கம் பார்த்தா ராஜாஜி, அந்த பக்கம் பார்த்தா கோகலே, இந்த பக்கம் பார்த்தா இவருன்னு நாடு முழுவதும் இருந்தாங்க. இன்னைக்கு மோடி வந்து 9 வருஷத்தில் டிசாஸ்டர், இது சொன்ன மாதிரி எப்படின்னா ஒரு பேரழிவு பிராமணர்களுக்கு ஏற்பட்டுருச்சு. ஆனால் அவங்க நினச்சிக்கிட்டாங்க இந்த அதாவது இது மாதிரி தான் சுனாமியில் ஆயிடுச்சு, பிள்ளை குட்டியெல்லாம் போயிடும், வீடு போயிடும், எல்லாம் போயிடும். அப்புறம் அரசு ஒரு 2000 ரூபா நிதி கொடுக்கும். இதை பெருசாக நினச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் கதை. ஆனால் அந்த சுனாமி வர வச்சதே யார் அப்படின்ற மாதிரியானது. அது மாதிரி குண்டை போட்டு கொண்டு இப்போ நாளைக்கு இஸ்ரேலில் இதில் செய்வாங்க பாருங்க, பாலஸ்தீனில் குண்டை போட்டு கொன்னது பின்னணியில் இருந்தது பூரா அமெரிக்கா தான். போர் நின்ன உடனே ஒரு 10,000 கோடி ஒதுக்குவாங்க இஸ்ரேல் மக்களுக்கு ஆஸ்பத்திரி கட்டி தர, இது இப்போ காசா வரைக்கும் வந்து ஆஸ்பத்திரி கட்டி தரோம், குழந்தைகளுக்கு பள்ளி கட்டி தரோம், இடித்ததே நீங்கள் தானடா அப்படின்ற மாதிரி தான் பிராமணர்களை அழித்ததே ஜி தான்.
காசா
அவர்களுக்கு இந்த மாதிரி போரில் பாதிக்கப்பட்டவர்கள் செய்கிற மாதிரி தான் நிர்மலா சீதாராமன் இவரெல்லாம் பாருங்க, அவர் பிராமின் தான், அவர் பிராமின் தான், அவர் பிராமின் தான், எல்லாம் டம்மி பீஸாக வச்சு
இதுல வேற நமக்கு எக்ஸ்ட்ரா வேற தமிழர்கள்ல வேற கணக்கு சொல்லுவாங்க.
அதை எல்லா கணக்கிலையும் சேர்த்துறேன். இப்போ நிர்மலா சீதாராமன் எடுத்தீங்கன்னா தமிழர் கணக்கிலே சேர்க்கலாம், பெண்ணுன்ற கணக்கிலே சேர்க்கலாம், பிராமணர்ன்ற கணக்கிலே சேர்க்கலாம், வெளிநாட்டில் படித்தவன்ற கணக்கிலே சேர்க்கலாம், ஒரு பெண்ணுக்கு வந்து நிதித்துறையை முதல் முறையாக கொடுத்துருக்கோன்னு பேசலாம்.
அறிவிச்சு
பல ஆங்கிள் யோசிப்பார் ஜி. இது வந்து எவன் கேட்டாலும் பதில் வந்து ஒரே பாட்டில் தான், அதில் என்ன வேணாலும் ஊற்றலான்ற மாதிரி அந்த மாதிரி அடிச்சிருவாங்க. அதே மாதிரி ஜெய்சங்கர், நீங்கள் ஜெய்சங்கர் நேரம் கேட்டாங்க, நான் தமிழன் யார் சொன்னா அப்படின்னு, அதை தமிழ்லேயே சொல்லுவாப்புல, நான் தமிழன்னுலாம் சொல்லி அந்த மாதிரி ஆட்கள்லாம் இங்கே வச்சுட்டு கணக்கு காட்டுவாங்க. கேட்டால் அவங்க தமிழர், இவங்க தமிழர், மயிலாப்பூரை சேர்ந்தவர், மயிலாப்பூரில் மாங்காய் வாங்கினாங்க, திண்டுக்கல்லில் தேங்காய் வாங்கினாங்கன்னு சொல்லி பில்டப் கொடுப்பாங்க. அது எல்லாமே இது பண்ணுறாங்க. ஆனால் காசு பூரா யாருக்குன்னா குஜராத்திகளுக்கு எனக்கு. உண்மையிலே நிர்மலா சீதாராமன்லாம் பாவம் தாங்க. அதாவது அந்த அம்மாவோட உணர்வை தூண்டி விட்டு கொண்டு போய் சண்டைக்கு நிறுத்துகிற கொலையாடி சண்டை மாதிரி நீ போடுன்னா அடி வாங்குறது யார்? அந்த அம்மா. ஆனால் அது ஒன்றுமே சம்பாதிக்கல. அவர் வீட்டுக்காரர் பாவம் அங்கே புஸ்தகம் எழுதிட்டு அவர் பாட்டுக்கு அங்கே இருக்கார். இந்த அம்மையாரும் ஒன்றும் லஞ்ச லாவீனத்தில் ஒன்றும் இல்லை. வீட்டுக்கு போய் நாளைக்கு யோசிச்சு பார்த்தாப்புலன்னா ஆட்சி ஈச்சி போனதுக்கப்புறம் நம்மளை வச்சு நல்லா ஏமாத்திருக்காங்களே 10 வருஷம் நிதியமைச்சர் நிதியமைச்சர்னு என் வீட்லேயே நிதி இல்லையாடான்ற ரேஞ்சில் தான் அந்த அம்மா யோசிக்கும். ஆனால் சம்பாரிச்சது பூரா குஜராத்திகள்.
இப்ப நிதி இதுக்கு முன்னாடி பாதுகாப்புத்துறை ரஃபேல் எல்லாம் அந்த காலத்துல வாங்கினது தான்.
ஆமாம் இருந்தாங்க, வாங்கினது பூரா இந்த அம்மா தலையில் எழுதிடுவாங்க. நாளைக்கு ஜெயிலுக்கு போகிறது யாருன்னா நிர்மலா சீதாராமனாக தான் இருக்கும். ஆட்சி மாறி ரஃபேல் யார் பீரியல் நடந்தது அப்படின்னா அப்போ அமைச்சராக இருந்த மேலே வழக்க போடுவாங்க. ஜியோ சின்ன ஜியோ ஒதுங்கிடுவாங்க. நான் உள்துறையில் இருந்தேன், எனக்கு ரஃபேல் நான் பார்த்ததே இல்லைன்றவாங்க, பார்த்ததே இல்லைன்றாங்க. இப்போ அண்ணாமலை கடைசி அண்ணாமலை கூட கேட்டால் சொல்ல என்கிட்ட பில்லு இருக்குங்க, நான் ரஃபேல் வாட்ச் தான் வாங்கினேன், ரஃபேலை பற்றி நான் என்ன ஒன்றும் பேசலைன்றாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து அடிக்க வேண்டியதெல்லாம் அடிச்சுட்டு யாராக அந்த பழியை போடுறதுக்கு ஒருத்தர் வச்சுருப்பாங்க. அந்த பலியாடு தான் வந்து நிர்மலா சீதாராமன். பண மதிப்பிழப்பு அந்தம்மா பண்ணுதா, எவனோ பண்ணிவிட்டு நிதியமைச்சர் மேலே தலையில் போட்டுருவாங்க.
இல்லை,
வேறு ஏதாவது பஞ்சாயத்து வந்தால் நிர்மலா சீதாராமன் தலையில் போட்டு இந்த நாடு நாசமாக போனால் நாளைக்கு என்ன பண்ணுவாங்கன்னா அவங்கள மாற்றிட்டு தெரியுமா, அவங்களுக்கு வேற ஆளை போட்டோம் ஃப்ரெஷ்ஷாக. அந்தம்மா மோசங்க, ஐயோ. அதனால தான் பிஜேபி ஜிடிபிலே ரொம்ப இதாகிடுச்சு, அமெரிக்கா வான் பண்ணியிருக்கான். ஸோ அந்த மாதிரி இப்படியா
இப்படியே போச்சுன்னா உங்களுடைய கடன்கிறது மொத்த ஜிடிபியில் மொத்தமுமே கடனுக்கு போயிடும்.
கடனுக்கு போயிடும்னு சொன்னதுக்கப்புறம் ஐஎம்எஃப் ப்ரெஷரில் என்ன பண்ணுவாங்கன்னா அடுத்த ஆட்சிக்கு வந்து இந்த அம்மா இருக்காது நிதியமைச்சர், இதை தூக்கி வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஐடியில் இல்லை வேறு எதுலையாவது தூக்கி போட்டு விட்ருவாங்க.
அப்பவும் அந்த மாதிரி இருப்பாங்க.
இருக்கும். இதே என்ன விட்டால் என்ன அது போய் யோசிக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா நம்மளை இவ்வளோ நாள் வச்சு இவ்வளோ சம்பாரிச்சிருக்காங்களான்னு யோசிக்க ஆரம்பிச்சிடும். அதை யோசிக்கவே விடக்கூடாதுன்றதுனால அதுக்கு எதாவது வேலை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. 3 நாள் சும்மா இருக்காப்புலன்னொடனே இந்த உதயநிதி ஏதாவது என்ன என்னன்னு போய் பாரு அப்படின்ட்டு டக்குன்னு அந்த அம்மா ஒரு பேப்பரை தூக்கிட்டு வந்துச்சு. அதை சிந்திக்கவே விடாமல் வச்சுருப்பாங்க. அது எப்போ சிந்திக்கும்னா பதவி போய் வீட்டில் போய் இருக்கும் பாருங்க, அப்போ தான் ஒரு வெத்தலை பாக்கை எடுத்து தடவி போடும்போது நம்மளை வச்சு இந்த 10 வருஷத்தில் குஜராத்திகள் இவ்வளோ சம்பாரிச்சிருக்கானா, நம்ம ஒன்றும்லாம் போயிட்டோமே, கடைசி நம்ம மேலே 3 கேஸை வேறு போட்டு விட்ருக்காங்கன்றது அதுக்கு எப்போ தெரியும்னா இன்னொரு 5 வருஷம் கழிச்சு தெரியும்.
இந்த இடத்துல சார் இப்போ சுப்பிரமணிய சாமி போன்றவர்கள் தொடர்ந்து எதிர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. பட் RSS எண்ணமும் அதுவாக தானே இருக்குது. அதிகாரம் நம்ம கையை விட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிறது தான்.
போயிருச்சு, போகக்கூடாதுன்றீங்க, போயிருச்சுன்றது தான் மீட்கணுன்றது தான் இப்போ.
ஆனால் 2024 அதுக்கான வாய்ப்பு இல்லைல்ல. 3 ஸ்டேட் எலெக்ஷனுக்கு பிறகு அவர் இவங்களை தாண்டி அவர் பெரிய ஒரு இமேஜாக வளர்ந்துட்டார்ல.
இல்லை அதுதான் இப்போ. அது நீ அப்படி சொல்லிட முடியாது. நீ வந்து அது இன்னும் கடைசி நேரத்தில் எது வேணாலும் நடக்கும், இன்னும் காலங்கள் இருக்குது, இதுவும் நடக்கலாம் அதுவும் நடக்கலாம். அது வந்து அந்த வாரில் யார் ஜெயிக்கிறாங்கன்றது 2024 தேர்தலுக்கு அப்புறம் தான் தெரியும்.
ஏன்னா இந்த 10 வருஷத்துல மோடி அமித்ஷாக்கு பிறகு யாருங்கிறதுக்கு ஒரு இடமே இல்லாம கொண்டு வந்துட்டாங்கல்ல.
அதுக்கு தானே அவங்க பிளான் பண்ணி பண்ணது. 2 பேரும் அவங்க மட்டும் வச்சுக்கிட்டு கட்சிக்கு இவர், ஆட்சிக்கு அவர். ஸோ வருமானத்துக்கு வேணுன்னா பையனை வேணால் பிசிசிஐயில் போட்டுக்க ஒரு 5000 கோடி 10,000 கோடி எடுத்து செலவு பண்ண சொல்லு, என்ன கார் வேணாலும் வாங்கிக்கிற சொல்லு, ஜாலியாக சுற்ற சொல்லு, அதை வச்சு நம்ம பார்த்துக்கலாம். பணத்துக்கு என்ன பண்ணுமோ பண்ணிக்கலாம். இது வந்து கட்சியில் எல்லாத்தையும் மிரட்டி எல்லாத்தையும் லோக்கல் பணக்காரன் இவனெல்லாம் மிரட்டி உள்ளே தூக்கி வைக்கிறது போகிறது வரல நீ பார்த்துக்கோ. ஆட்சியை நான் பார்த்துக்கிறேன். வெளிநாட்டில் உள்ளவனை மிரட்டுறது போகிறது, அவன் காலில் விழுகிறதுனாலும் சரி மிரட்டுறதுனாலும் சரி நான் பார்த்துக்கிறேன். மொத்தத்துக்கு குஜராத்திகளை வச்சு இன்டர்நேஷ்னல் பிஸ்னஸ் மேன் அவர்களெல்லாம் மாற்றி இப்போ யூதர்களுக்கு இணையாக கொண்டு போய் 2 பேர் தான் இருக்கணும், யூதா இருக்கணும் இல்லைன்னா இந்து இருக்கணும், அதுவும் குஜராத்தியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவருடைய உள்குத்து பிளானே அதுதான்.
ஏன்னா அவங்களுக்கு அதுதான் இதாகுது. அவங்க யூதர்களும் நம்மளும் அண்ணன் தம்பிங்கிற ரேஞ்சுக்கு சொல்லுவாங்க. ஆனா அந்த இடத்துல
அது பிராமணர் சொல்லுவான். ஆனால் பிராமணர்களை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஜி காலி பண்ணி உங்களை விட நாங்கள் பெரிய ஆள்றா குஜராத்தின்னு காட்டிடுவாங்க. காட்டிட்டு ஒரு கட்டத்தில் அதையும் சேர்த்துட்டாங்கன்னா யூதர்களே விஷம் வச்சுருவாங்க. அடுத்த 5 வருஷம் இருந்தாங்கன்னா அங்கே போய் நெதன்யாவுக்கே வந்து காலி பண்ணி நெதன்யாவே காலி பண்ணுறாங்க. நெதன்யாகவும் இப்போ இருக்கார். அந்த மாதிரி யாராவது பிரதமர்கள் இருந்தாங்கன்னா யூதனையே காலி பண்ணி இந்த பில்கேட்ஸை பிடிச்சி உள்ளே போட்டு ஏதாவது பொய் வழக்கை போட்டு இந்த மாதிரி இருக்குது, ஒரு 15-12 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி கம்ப்யூட்டர் திருடிட்டாரு அப்படின்னு ஏதாவது கேஸ் யூதனே ஒழிச்சு விடுவாங்க இவங்க. இவங்கெல்லாம் விட்டு மட்டும் பாருங்களேன், இன்டர்நேஷ்னல் லெவலில் விட்டிங்கன்னா 3 எந்த கம்பெனிடா பெரிய கம்பெனினா அந்த 3 பேர் இருக்காங்க, ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு, 3 பேர் என்னன்னு கேளு, 3 பேர் மேலே கேஸை போடுன்னு சொல்லி இவங்களே ஒரு ஆளை செட்டப் பண்ணி கேஸை போட்டு வழக்கை இந்தியாவில் நடத்தி லோக்கல் குஜராத் கோர்ட்லேயே நடத்தி கூட இது பண்ணி வழக்கை போட்டு 3 பேரையும் வந்து இந்த மாதிரி ஒருத்தர் கம்ப்யூட்டர் திருடினார், ஒருத்தர் ஃபேஸ்புக் பார்க்குறேன்னு சொல்லி இன்டர்நெட் வயரை திருடிட்டாருன்னு சொல்லி கேஸை போட்டு 3 கம்பெனி எழுதி வாங்கி 3 பேரையும் திகார் ஜெயிலில் அடைச்சிருவாங்க. அடுத்த 5 வருஷம் வந்தான். அதுவும் அது இந்தியாவில் மட்டும் கிடையாது, அதெல்லாம் நடக்கும், இன்டர்நேஷ்னல் நடக்கும். சுப்பிரமணிய சாமிலாம் அப்படியே தொக்கா தூக்கிட்டு போய் சைனா பார்டரில் ஒரு வீட்டை கட்டி, கம்பி வீட்டை கட்டி அங்கே வச்சுருவாங்க. உடம்பு சரியில்லை, அவர் அங்கே போயிருக்காரு, ட்ரீட்மெண்ட்டில் இருக்காருன்னு சொல்லி கொண்டு போய் ஜெயிலில் அடைக்க மாட்டாங்க. ஒரு 10க்கு 10 ரூமை கேட்டு சுற்றிலும் கம்பியை போட்டு வச்சு 10 புஸ்தகத்தை கொடுத்து சாவர்கர் அடைச்சாங்க பாருங்க. அந்த மாதிரி வச்சு ஒரு 5 வருஷத்தில் அவராக இது ஆகிட்டாருன்னா அப்புறம் அருணாச்சல் பிரதேசிலே புதைச்சிருவாங்க. சீனாவோட தொடர்பு இருந்த காரணமாக குண்டு போட்டலில் செத்துட்டாருன்னு சொல்லி ஏதோ ஒன்று பண்ணி விட்டுருவாங்க. அடுத்த 5 வருஷம் வந்தால் அதுதான் நடக்கும்.
இப்போ இந்த எலெக்ஷனில் மோடிக்கு ஆதரவாக செலிபிரிட்டிஸ் எல்லாம் பெரிய லெவலில் இறக்குவாங்களா? அது நம்ம எப்படி இருக்கும்? அவங்க
எல்லாத்தையும் செலிப்ரிட்டிஸ் எல்லாத்தையும் இறக்குவாங்க. இப்போ ரஜினிகாந்த்லாம் சொல்லிட்டாங்க, இல்லை மேட்சுக்கு வரணும், ஸோ கூப்பிட்டா வந்துடணும், அவ்வளோதான். இப்போ ப்ரெஸ் மீட் கொடுக்கணும், பேட்டி கொடுக்கணும், இல்லைன்னா பேசாமல் இருக்கணும் அப்படின்ற ரேஞ்சுக்கு எல்லாம் பெரிய நடிகர்கள்லாம் சில பேர் அவனே போயிட்டான், வாண்டடாக வண்டி ஏறிட்டான். என்ன இவங்க ஆட்சியில் தான் இருக்காங்க, நம்ம இனி வாழ முடியாது, சரி நம்மளே போய் வண்டி ஏறிடுவோம் அப்படின்ற மாதிரியான இதில் ஹிந்தி நடிகர்கள் எல்லாம் பிடிச்சி போட்டாங்க. காசு கொடுத்துருவாங்க, காசெல்லாம் கொடுத்து எல்லாம் ரெடி பண்ணிடுவாங்க. தமிழ்நாட்டில் ஆந்திராவில் எல்லாத்தையும் நடிகர்கள்லாம் பிடிச்சி போட்டு.
அமிதாப் பச்சன்
ஆமாம், அமிதாப் பச்சன் ஏற்கனவே அவங்க ஆள் தான். மோடியை வந்து பல காலத்தில் உதவி பண்ணியிருக்காப்புல. அமிதாப் பச்சன் போன்றவர்களை அவரெல்லாம் வச்சுக்கிட்டு அடுத்த எலெக்ஷனில் இப்போ அமிதாப் பச்சனுக்கு மார்க்கெட் இல்லை, இருந்தாலும் இப்போ உள்ள நடிகர்களை கொஞ்சம் இழுத்து போட்டு அப்படியே ஓட்டுவாங்க.
பார்ப்போம் சார், இது எந்த அளவுக்கு போகுது இந்த Brahmin Vs Bania அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம். 2024 அப்படிங்கிறது பிஜேபிக்கு பெருசு அப்படின்னா 25 RSSக்கு பெருசு. இருப்போமாங்கிற இடத்தை நோக்கி அவங்க
இல்லை, இப்போ RSS அதுதான் அந்த மாதிரி நிலைமையில தானே இருக்குது. இப்போ வந்து முதல்ல நாம் அவர்கள் RSS ஆரம்பிக்கப்பட்டது என்னென்னா, இந்தியாவை கைப்பற்றணும், அகண்ட பாரதத்தை கொண்டு வரணும், எல்லா இடத்துலையும் ராமராஜ்யம் அமைக்கணும், அதுக்கு ஏதாவது ஒரு டம்மி பீஸை கொண்டு வந்து மேலே வச்சுக்கிட்டா நம்ம சொல்கிறதெல்லாம் கேட்குற மாதிரி ஒருத்தர் வேணும்னு அவங்க நினச்சாங்க. ஆனால் அப்படி வைக்கப்பட்ட ஒருத்தர் வந்து அப்படி அணையா அப்படி நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அப்படியே போய் டோட்டலாக இவங்களே ஆட்டையை போட்டு அகண்ட பாரதம் கிடையாது, அகண்ட பாகிஸ்தான் கிடையாது, அகண்ட குஜராத்ன்ற அகண்ட இப்போ எப்படின்னா குஜராத் தான் இந்தியா ஃபுல்லாக பரவினா அகண்ட குஜராத்து, அது குஜராத் வந்து இது வரைக்கும் போகும், ஐநா வரைக்கும் போகும்.
அகண்ட குஜராத்தை அப்படியே டையை போட்டு, யூதர்களோட டையை போட்டு அடுத்து நம்ம தான் அப்படின்ட்டாங்க. ஸோ அப்படி தான் போயிட்டுருக்கு. இவங்க ஷாக் ஆகிட்டாங்க, என்னடா அகண்ட பாரதம் நம்ம கணக்கு போட்டால் அந்த பாரதத்தை எடுத்து குஜராத்தில் எழுதிட்டாங்க இவங்க அப்படின்ட்டு அந்த மாதிரி போயிட்டுருக்கு. ஏன்னா அங்கேயும் போய் அகண்ட பாரதம் வந்துரு, அகண்ட குஜராத் வந்துருச்சு. இப்போ ஸ்ரீலங்காவில் கம்பெனிலாம் வாங்கிட்டாங்க அதானிக்கு. பாகிஸ்தானில் மட்டும், ஏன்னா அது எதிரின்றனால போல், சைனாக்குள்ளே போனால் ஓட ஓட விரட்டுவாங்க. அதனால் இது வரைக்கும் போயிட்டாங்க. அமெரிக்கா, ஆஸ்திரேலியா எல்லா இடத்துலையும், ஆஸ்திரேலியா எல்லாம் கறி இந்த பக்கம் அந்த பக்கம் மேலே போனால் இஸ்ரேலில் போர்ட்டு எல்லாமே வாங்கிட்டாங்க.
இஸ்ரேலில் போர்ட்டு, கிரீஸில் போர்ட்டு,
வாங்கி பார்த்தா உண்மையிலேயே இது அகண்ட குஜராத்தாக மாறிடுச்சு.
வேர்ல்டு மேப்பே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லா போர்ட்டும்
குஜராத்லேருந்து ஆரம்பிக்கும் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு துவக்கம். இந்த ஒரு காலத்தில் சொல்லுவாங்கல்ல, பிரிட்டிஷ்காரன் வந்து சாம்ராஜ்யம் சூரியன் மறைகிறதும் அங்கே தான் மறையும், உதிக்கிறதும் பிரிட்டிஷ் சாம்ராஜ்யம் தான் உதிக்கின்ற மாதிரி.
ஆப்பிரிக்கால தான் தோன் இங்கே தான் முதிக்குங்க.
இப்போ வந்து சூரியன் கப்பல் போய் நிற்கிற இடமும் குஜராத்தாக தான் இருக்கும், கப்பல் கிளம்புற இடமும் குஜராத் ஏலத்தில் எடுத்த போர்ட்டாக தான் இருக்குன்ற மாதிரி ஆயிடுச்சு.
பார்ப்போம் சார், இது எந்த அளவுக்கு அடுத்தடுத்த நிலைகளில் போகுது, அரசியல் மாற்றமாக அது எப்படி மாறுதுங்கிறத நம்ம பார்க்கலாம். உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.